இந்த தௌபந்தியாக்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள், நபிமார்கள் மேம்பட்டவர்கள் தான், ஆனால் இல்முல மட்டும்தான் மேம்பட்டவங்க. ஆனால் சமுதாய மக்களாகிய நாம், உம்மத்தினர்களாகிய நாம் அந்த நபிமார்களை விடவும் சமயத்தில் அமலால் நாம் மேம்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கிதாபில் இருக்கிற இந்த விஷயம் எல்லாம். நபியை விட அமல்ல இவங்க கூட்டிட்டாங்க. யாரு? இந்த தப்லீகாரங்க, தேவபந்தியாக்கள். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இவர்கள் புகழுகின்றார்களா, இகழுகிறார்களா? கண்ணியத்துக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இகழ்ச்சியா புகழா இது? ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் கண்ணிய குறைவாக நிற்கின்றார்களோ அவர்கள்ட்ட ஈமான் இருக்குமா? ஈமானே ரசூலை நம்புறது தான் ஈமான். அல்லாஹ் நம்புறது தவ்ஹீது. ஈமான் என்றால் யார்? ரசூல் ஈமானாக இருக்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொள்ளாவிட்டால் மூமினாவானாம, மூமின் என்ற பேரே இல்லை. ரெண்ட ஒரு வகையில் ஒரு முஹித்னு வேணா சொல்லிட்டு போகலாம், ஏகத்துவவாதின்னு வேணா சொல்லிக்கலாமே தவிர மூமின் என்று சொல்ல முடியாது. இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகிமையை பற்றி, அவர்களுடைய அந்தஸ்தை பற்றி யாராவது குறை சொன்னால், யாராவது குற்றங்கள் சொன்னால் நிச்சயமாக அவர்களுக்கு ஈமான் இருக்காது. நஅூது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இப்படிப்பட்ட கூட்டத்தினர்களை நாம் விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும், விலகி இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஏன் அவர்களை பற்றி நாம் பேசுகிறோம்? அவர்களை பற்றி ஏன் நாம் பேசுகிறோம்? நமக்கு என்ன தேவை இருக்கிறது? அவர்களுக்கும் நமக்கு ஏதாவது பழைய சண்டைகளா, வியாபார கொடுக்கல் வாங்கல் ஏதாவது பிரச்சனையா, இல்லை நம்முடைய குடும்ப பிரச்சனைகள் ஏதாவது உண்டுமா அவங்களுக்கு நமக்கும்? எதுவும் இல்லையே. இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எத்தனையோ கிரந்தங்கள் அவங்களுடைய புஸ்தகங்களில் என்னென்னவெல்லாமோ எழுதி வைத்திருக்கிறார்கள். நம்முடைய வாயால் சொல்லுவதற்கு கூட நாவு கூசும் அந்த அளவுக்கு மட்டரகமான வார்த்தைகள் அவருடைய புஸ்தகங்களில் எழுதி வைத்துவிட்டு அந்த பேரை மறைத்து காப்பாற்றுவதற்காக வேண்டி ஜக்கரியா மௌலானா என்பவர் அமல்களுடைய சிறப்பு என்று ஒரு புஸ்தகங்களை நம்முடைய கிதாபுகளை இஹ்யா உலூமுத்தீன், இந்த ஹதீது, குர்ஆன் இதுகளெல்லாம் எடுத்து கிதாபுகளை போட்டு இந்த Tabligh என்ற பேரில் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். Tabligh ஜமாத் என்ற பேரில் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த தப்லீகாரர்களுடைய முன்னோர்கள் எழுதி வைத்த கிதாபை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ கிட்டை நண்டிக்கு நெருங்கிட மாட்டீங்க, அவ்வளவு மட்டமாக எழுதியிருக்கிறாங்க. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படிப்பட்ட கூட்டத்தினர்களை விட்டு நாம் ஒதுங்கி இருக்க வேண்டும். அவர்களை பற்றி நன்றாக நாம் தெரிந்தும் இருக்க வேண்டும். கலீல் அகமது அம்பேட்டின்னு ஒரு ஆள், பராஹீன காத்தியான்னு ஒரு புஸ்தகம் உருதுல எழுதியிருக்கிறாங்க. அதில் சொல்றார், இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த ஹலீல் வந்து தேவபந்து மதரசாவினுடைய ஒரு ஆலிம் கனவு காணுகிறார். தேவபந்து மதரசாவினுடைய ஒரு ஆலிம் மனாமிலே காணுகிறார். யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே காண்றாங்களாம். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களோட உருதுவில் பேசுகிறாங்க. பேசுறது உருதுவில் பேசுகிறாங்க. ரசூல்லா அரபியாச்சே. அப்போ அவர் கேட்குறாரு, யார் ரசூலுல்லாஹ் நாயகமே, நீங்கள் அரபி ஆயிட்ட, நீங்கள் உருதுவில் பேசுகிறீங்களே, உங்களுக்கு உருது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, நான் எப்பொழுது தேவபந்து மதரசாவோடு என்னுடைய தொடர்பை நான் ஆக்கி கொண்டேனோ அப்பொழுது எனக்கு உருது வந்துட்டுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். நஅூது பில்லாஹி மின்ஹா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவபந்து மதரசாவில் தொடர்பை ஏற்படுத்தி கொண்ட பின்னால எனக்கு உருது வந்துட்டுன்னு சொல்லி பராஹின காத்தியால கலீல் அஹமது அம்பேட்டி எழுதி வைத்திருக்கிறார். இப்படி காட்சிகள் அவர்களுக்கு கிடைக்கும். இது என்ன சரியான காட்சியா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா லோகத்தையும் அல்லாஹ் படித்து கொடுத்திருந்தான். வஅல்லமக மா லம் தகுன் தஅலம், நபியே நாயகமே உங்களுக்கு தெரியாத அனைத்தையும் நாம் கற்றுத் தந்து விட்டோம் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை குர்ஆனில் எடுத்து பாருங்கள். வஅல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எல்லா பேர் வஸ்துக்களையும் அஸ்மாக்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஹத்தல் கிஸ்அத்தி வல் குசைஅத்தி, தப்சீர் ஜலாலை நாலாவது ஜுப்ரால் ஒதுக்கக்கூடிய தப்சீரில் இருக்கின்றது. நாம் பழங்கக்கூடிய சட்டி பாத்திரங்கள், சின்ன சின்ன சட்டி, ஆப்பை பாத்திரம், பெரிய பெரிய சட்டிகள், இந்த பேர்களை எல்லாம் கூட ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் படித்து கொடுத்திருந்தான். அப்போ திரும்பி கேட்குறான், இது என்னதுன்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்தையும் சொன்னாங்க. தப்சீர்கள் எழுதி காட்டுறாங்க, உலகத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா பாஷைகளும் லுகத்துகளும், இன்னும் வராமல் இன்னும் பின்னால் வரக்கூடிய எத்தனை பாஷைகள் எல்லாம் இருக்கிறதோ அத்தனை பாஷைகளையும் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் படித்து கொடுத்திருந்தான் என்று முஃபஸ்ஸிரீன்கள் எழுதி காட்டுறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் வசீலாவாக இருக்கக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உருது அந்த பின்னால் வந்த பாஷை, அது ஒரு மிலிட்ரி பாஷை. உருதுங்கிறது வந்து பூர்வீகமான ஒரு பாஷை அல்லவே. ஆங்கிலமே 600 வருஷம் தான் ஆச்சு. இங்கிலீஷ் கூட உலகத்தில் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? வெறும் 600 வருஷம் தான் ஆச்சு இங்கிலீஷை வந்து. குர்ஆன் பிரான் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷு பாஷையில் ஒரு நபி வந்திருக்க முடியாது, உருது பாஷையில் ஒரு நபி வந்திருக்க முடியாது, ஃபார்சியில் கூட வந்திருக்கலாம். ஏன்னா எல்லா பாஷைக்காரர்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு நேர்வழி காட்டிய ஒரு ரசூலை, ஒரு நபியை அல்லாஹ் தஆலா அனுப்பி வச்சிருக்கிறான். ஆகவே இந்த உருது பாஷை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவபந்துக்காரர்களுடைய தொடர்பு வந்த பின்னால தான் வந்துட்டுன்னு சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வளவு இழிவுபடுத்தி எழுதியிருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே. இந்த Tabligh ஜமாஅத்தினுடைய ஸ்தாபகர் எலியாஸ், அவருடைய முதல் சர்க்குரு, முதல் குரு ரஷீத் அகமது கங்கோஹி என்று சொல்லியெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவருடைய ஒரு புஸ்தகம் இம்தாது சுலூக் என்று ஒரு புஸ்தகம் ஃபாரிசியில் எழுதியிருக்கிறார். இம்தாது சுலூக், அதில் சொல்லி காட்டுகிறார். அவரும் கூட இதை ஒத்திருக்கிறார், பெருமானார் ஹாலிராகிறாங்கன்ட்டு. பெருமானார் மட்டுமல்ல, ஒரு ஷேகே தன்னுடைய ஷேகே ஹாலிராவார்னு சொல்றாங்க. ரூஹ ஷேக் முகையத் பீக் மகான் நேஸ்த் பர் ஹர் ஹர் ஜா க முரீத் பாஷத் கரீப் யா பயீத் அகர்ச்ச அஸ் ஷேக் தூர் இம்மா ரூஹானியத் ஊ தூர் நேஸ்த். அதாவது நாம் ஒரு ஷேகை பிடித்து விட்டோம், நாம் ஒரு ஷேக் இடத்துல பையத்து வாங்கியிருக்கிறோம், ஒரு காமிலான ஒரு ஷேக் இடத்துல நாம் முரீதாகிவிட்டால் அந்த ஷேகு எங்கே இருந்தாலும் சரி, நாம் எங்கே எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு நாம் தூரமானவர்கள் அல்ல, ஷேகுடைய சமூகத்திலே தான் இருக்கிறோம். ஆனால் இவருக்கும் அவருக்கும் எவ்வளவு தூரம் இருந்தால், கரீப் யா பயீத், ரொம்ப சமீபத்தில் இருந்தாலும் ஷேகோடு தான் இருக்கிறார், தூரத்தில் இருந்தாலும் ஷேகோடு தான் இருக்கிறார். ஆகவே இவங்களுக்கு மத்தியில் தூரம் பக்கம் என்ற வேற்றுமை அல்ல. ஆகவே ஊ தூர் நேஸ், தூரமே அல்ல இது என்று சொல்லி யார் எழுதுகிறார் தெரியுமா? இல்யாசனுடைய ஷேகு ரஷீத் அஹமது கங்கோஹி அவருடைய இம்தாது சுலூக் என்று ஃபாரசி கிதாபில் எழுதி வச்சிருக்கிறார். ஆக ஷேகை பற்றி அவர் எழுதுகிறார். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ரசூலுல்லாஹ் நம்மை போன்ற மனிதர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்முல் கைபு இல்லை, ரசூலுல்லாஹுவை யார் ரசூலுல்லாஹ் என்று சொல்றது நிதா செய்கிறது கூடாது, தாஜ் செலவாத்து ஓதுவது கூடாது என்றும் கூட அவருடைய ஃபத்தாவா ரஷீத் அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார். அதே ரஷீத் அஹமது கங்கோஹி தாஜ் தரூது தாஜ் ஓதுகிறோமே, ஓதுலாதும் ஓதுன செலவாத்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த செலவாத்தை கூட ஓதுவது நல்லதில்லை என்று அவருடைய புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆக கண்ணியத்துக்குரியவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர்கள் எப்படி மதிக்கிறார்கள், நம்முடைய நாதாக்கள் எப்படி மதித்தார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிய இவைகளை எல்லாம் சொல்லி காட்டுகிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே.